அடுத்தது டான் பிரசிலியன் முடிஞ்சது. இப்போ மூன்றாவது நம்மளோட லிஸ்ட்ல இருக்கிற Andrew Tate, Top G
ம்.
யா.
Cobra.
ம்.
சிங்கம்.
அவரோட உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன அவரை பற்றி, உங்களோட வியூஸ் என்ன அவரை பற்றி?
என்ன பொறுத்த மட்டும் உண்மையில எனக்கு Andrew Tate பிடிக்கும். என்று சொன்னா அவன் கதைச்ச விதம், அவனோட பாஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்தா அது பிழைக்கும். அவன் எங்க இருந்து வந்தவன் அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. என்று சொன்னா அவன் எங்க இருந்து வந்தவன்னு சொன்னா ஒன்லைன் அவனோட காசு உழைச்சதை பார்த்தீங்கன்னு சொன்னா அவன் வந்து ஒன்லைன்ல அடல்ட் வெப் கேர்ள்ஸை கூட்டி வந்து அடல்ட் வெப் செஞ்சு தான் அவன் நிறைய காசு உழைச்சவன்.
ம்.
ஆனா அவன் வந்து கதைக்கிற விஷயங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் எனக்கு அவனை பிடிச்சது வந்து ஆம்பளை ஆம்பளையாரு.
ம்.
இதுல வந்து எனக்கு ஒரு பிள்ளையும் படல. என்ன சொன்னா நீ ஆம்பளை ஆம்பளையா இருக்கிறதுல என்ன பிள்ளை இருக்குது என்ன சொன்னா இப்போ எங்கட அப்பா அப்பப்பாட டைம்லாம் நீ பாத்தீங்கன்னு சொன்னா ஆம்பளை ஆம்பளையா தான் இருந்தவன்.
ம்.
என்ன சொன்னா ஆம்பளோட தனம் என்ன, அதுக்கேற்ற மாதிரி நீ மிலிட்ரிக்கு போறியா, உன்னோட வேலை என்னவோ அதை செய், அது பிள்ளை இல்லை.
ம். ம்.
பொம்பளை பொம்பளையாருன்றதையும் பிள்ளை இல்லை.
ம்.
என்று சொன்னா இப்போ லேடிஸ்ல கேரக்டர் என்ன, வெரி லவ்விங், வெரி கேரிங்.
ம்.
நீ பாத்தீங்கன்னா முதல்ல கூடுதலா டீச்சர்ஸ் வந்து லேடிஸா தான் இருக்கு, நர்சிங்ல வந்து கூட லேடிஸா தான் இருக்கு.
நர்சிங்ல. ம்.
ஏன்? Because அவங்களுக்கு தான் அந்த கேரிங். ஆம்பளைய விட்டு பாரு, ஏ சும்மா என்ன அதான் அவங்களோட கேரக்டர்.
யா. ம். யா.
அவ்வளவு இருந்து இந்த கே ஹோம்ல பார்த்தீங்கன்னு சொன்னாலும் எங்க பார்த்தாலும் அந்த கேரான விஷயங்கள் வந்து லேடிஸ்க்கு, ஏன்னா அவங்களோட கேரக்டர்.
ம். ஈவன் ஸ்கூல்ஸ்லேயும் அப்படித்தான், ஸ்கூல்லையும் அப்படித்தான்.
ஸ்கூல்ஸ்லயும் அப்படித்தான். இதுல ஒரு பிழையும் இல்லை. இதுல என்ன பிழை இருக்குது?
பட் எனக்கு என்னன்னு சொன்னால் Andrew Tate பிடிச்சது வந்து, எனக்கு Andrew Tate பிடிக்கும். ஏண்டா அவன் சொல்றது வந்து இந்த வேர்ல்டு வந்து நார்மலாக வந்து ஒரு பொலிட்டிக்கலி கரெக்டடாக தான் வேர்ல்டாக வந்து மாறிக்கொண்டே இருக்கு. பொலிட்டிக்கலி கரெக்டட்னு சொன்னால் இது எப்படி சொன்னால், ஐயோ நாங்கள் ஆம்பளையும் பொம்பளையும் சமன், யா ஒத்துக்கொள்கிறோம் நான். பட் ஆம்பளையால் செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது, பொம்பளையால் செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ரெண்டையும் வந்து கொலாபரேட் பண்ணி இல்லை இல்லை நீங்கள் செஞ்சால் நானும் செய்வேன், நான் செஞ்சா நீ செய்வேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இப்போ வந்துடுச்சு. ஏன்னா ஈவன் தோ சும்மா அவங்களால செய்யலாத விஷயங்கள் கூட வந்து இன்றைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸோ அதோ இதோ எல்லாத்தையும் எடுத்தா கூட வந்து இந்த உலகத்திலே கூடுதலாக பில் பண்ணதோ இது செஞ்சதோ ஆம்பளைகள் தான் வந்து.
ம். ம்.
இன்றைக்கு வந்து சும்மா கூட ஆம்பளை வந்து ஒரு வாயை திறந்து நாங்கள் தான் இதை செஞ்சோம்னு சொன்னா கூட வந்து நீங்கள் என்ன செஞ்சீங்க, நாங்கள் இல்லாமல் நீங்கள் செஞ்சிருப்பீங்களோ, கிட்டத்தட்ட அப்படி ஒரு சுச்சுவேஷன் கொண்டாங்க.
ம்.
அதை வச்சு Andrew Tate என்ன செஞ்சாரு சொன்னா, இந்த அவனுக்கு தெரிஞ்சிருக்கு நார்மலாக வந்து ஒரு ஆம்பளைக்குள்ள இந்த தனம், ஆம்பளை தனம்னு ஒன்று இருக்கு, அதை வந்து இல்லாம போகுது.
அது இல்லாம போகுது.
இதை வச்சு நான் எப்படி மில்க் பண்ணலாம், இதை வச்சு நான் எப்படி காசு சம்பாதிக்கலாம், அதுல இருந்து வந்தது தான் இந்த Andrew Tate.
ம்.
Andrew டேட்டுக்கு அப்போ அதுல இருந்து தான் இந்த சப்போர்ட்டர்ஸ் ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து Andrew Tate ஃபாலோ பண்ண தோணுது. ஸோ இதுதான் அவன் என்ன சொல்றது ஒரு ஹைப்புக்கு கொண்டு போனதே வந்து இந்த ஒரு ஆம்பளைக்குள்ள உள்ள அந்த தனம், ஆம்பளை தனம்னு ஒன்று இருக்கு.
ம். இப்ப எங்கடா பிழைச்சது அவனுக்கு?
அந்த ம் ம்
என்ன சொன்னா எல்லாமே நல்லா தான் போய் கொண்டு இருந்தது. ஆனா என்ன சொன்னா இந்த காய்கறி மரத்துக்கு தான் கல்லறி விழும் இவன் வந்து ஆயிரம்
கலர்
இல்ல யா, இல்ல, அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஹை ஆயின டைம் வந்து 2022
ஓவரா போயிட்டாங்க. ம்.
ம்
wokeness is high.
Yeah.
மற்றது எப்போ அமெரிக்காவில் எப்போ லெஃப்ட் விங் வருது ஆட்சிக்கு, அப்போ வோக்னஸ் வந்து ஹை ஆயிடுது.
ம்
ம்.
ஸோ இவர் வந்து ஒரு ரைட் விங் ஐடியாலஜி இருக்கிறவர், ஃபுல்லாகவே இந்த மேன்லி இமிக்ரண்ட்டுக்கு எகேன்ஸ்ட் எல்லாமே இந்த ஓப்பனாக கதைக்கக்குள்ள he went so high.
ம் யா ம்
ம்.
சரியான ஒரு போலரைஸ்டான ஃபிகர் ஆயிட்டு
ம்.
ம்
ஃபுல் யூடியூப் டிக்டாக் எல்லாம் இவரோட வீடியோஸ் தான் 2022 எல்லா இடமும்
ம். Yeah.
எல்லாரும்
வைரல், சரியா?
ம். ம்.
ட்ரூ. ம்
பட் இவர் ஒரு ஹஸ்லர் யூனிவர்சிட்டி ஒன்று ஸ்டார்ட் பண்ணி $49 per அதெல்லாம் கொடுத்து ஒரு
ம்
Yeah.
ஒரு செஷனுக்கு எல்லாம் கொடுத்து இது பண்ணி, பட் இவரோட பிரச்சனை என்னன்னா, இதெல்லாம் நீ ஆன்லைன்ல நீ மேன்லியா இருக்கிற,
ம்
ம்.
ம்
but what you as a person,
ம்.
ம்
person லைஃப்ல நீ அப்படி இருக்கிறியா?
ம்.
ஹியூமன் டிராஃபிக்கிங் பண்றது,
ம்.
ம் ம்
ரொமேனியாவில் அரெஸ்ட் ஆகுறது, இதெல்லாம் ஒரு கண்ட்ரடிக்டா இருக்கு. நீ சொல்றது மேனாக இருக்கிறது தப்பு இல்லை,
ம்.
ம்
அதுக்குண்டு நீ உள்ளால இந்த இப்படியான சில்லறை வேலையை செய்யக்குள்ள அது கண்ட்ரடிக்ட் ஆகுது.
Yeah.
Correct.
Yeah.
அதில் நீங்கள் சொன்னது கரெக்ட் பிரதர். என்னன்னா அவரை டார்கெட் வந்து தான் மேன்லியாக இருக்கணும். அவரோட டார்கெட் வந்து மணி மேக்கிங்,
மணி மேக்.
அனிமே.
மணி மேக்கிங் தான் டார்கெட்டாக இருந்ததே தவிர இவர் வந்து உலகத்துக்கு கருத்து சொல்ல வர இல்லை.
ம்.
இது ஆ
எல்லாரும்டா ஒரு விஷயத்த பாக்குறாங்க. எங்க நாங்க போனா இப்ப எல்லாரும் மனுஷங்க எல்லாம் எங்க எங்க டார்கெட் மார்க்கெட் ஒன்று இருக்கு.
ம் ம் ஆ ம்
அவன் நல்லா கதைப்பான். பப்ளிக் ஸ்பீக்கிங் is அவனுக்கு சும்மா அப்படி அவனை பாத்தி என்றாலே எல்லாருமே சும்மா அப்படியே உள்ள போற மாதிரி தான் கதைப்பான்.
ஆ ட்ரூ.
அவன் பார்த்தான் எங்க பிழைக்குது, அவனுக்கு என்ன சரி வரும்.
ம்
ஏன்னா அவன் மேன்லி மாதிரி இருக்கான். அவன் பார்த்தா வந்து அவன் பாக்ஸிங் பண்ணியிருக்கான், தாய் பாக்ஸிங் பண்ணியிருக்கான்.
ட்ரூ. ஆ ஆ பாடி அது இதுன்னு எல்லாமே வந்து ஆ ம் ம்
அவன் வந்து ஓகே, அவனுக்கு கதைக்க தெரியும். சரியா வந்து இறங்கினா எங்க அடிக்குது இப்பத்தே காலம். இதை வந்து 100 வருஷத்துக்கு முதல் செஞ்சிருந்தா எடுபட்டு இருக்காது.
ம் ஆனால் அவர் 100 வருஷத்துக்கு முதல் செஞ்சிருந்துச்சுன்னா இதை விட பெஸ்ட்டாக எடுபட்டிருக்கும்.
இப்ப அவனுக்கு சரியா புரிஞ்சிச்சு.
ஏன்டா பிரதர் அந்த
இல்ல அந்த டைம்ல ஆம்பளை ஆம்பளை
அந்த
ஆ
இருந்தவங்களா
100 வருஷத்துக்கு முதலெல்லாம் அவர் கதைக்கவே இல்லை. என்ன உலகமே அப்படித்தானே இருந்தது.
அப்படித்தான் இருந்தது. Yeah, true.
Woman working, no working, no
Yeah, true. Yeah, exactly.
okay.
working, dirty.
Yeah, now I understand. Yeah.
அவர் வந்து 100 வருஷத்துக்கு முதல் என்ன நடந்ததோ அதை வந்து இப்ப சொசைட்டியா மாத்த ட்ரை
ம் அதை இப்போ வந்து ட்ரூ.
சொல்லக்கூடாது.
பண்றாரு.
ம் ம்
Woman should be working, man should be, woman should be a home maker, man should be working.
ம் ம்.
அதுதானே அவரோட மெயின் தீமே.
அவர்ல.
That's what I'm saying.
அது
இப்போ இப்படி பார்த்தா கூட வந்து இப்போ அவர் பிடிச்ச டார்கெட் வந்து இந்த மேனுக்குள்ள வந்து என்னத்தான் தாங்கள் வந்து உமனுக்கு வந்து ரைட்ஸ் கொடுத்து எல்லாம் செஞ்சிருந்தா கூட மேனுக்கு ஒரு பின்னால என்ன பேக் மெமோரியில வந்து ஒரு பதிவு ஒன்று இருக்கு, நான் தான் ஹைராக்கின்னு சொல்லிட்டு அந்த ஹைராக்கியை அவர் பிடிச்சிக்கிட்டார் கரெக்டா.
ம். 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 Yeah.
அதை அப்படியே வச்சு மில்க் பண்ணார், மணி மேக்கிங் பண்ணார்.
ம். ம். ம்.
அண்ட் then அதை விட இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி லெஃப்ட் விங்ஸ் பார்ட்டிஸ் எல்லாம் வந்து இப்போ இவ்வளவு செஞ்சும் இதை விட்டு தாண்டி வெளியே வரக்கூடிய ஒரு சக்தி வருதுன்னு சொன்னால் லெஃப்ட் விங்ஸ் பார்ட்டி பவருக்கு வந்து மெயினாக அமெரிக்கான்னு சொல்லலாம். வந்து ட்ரம்ப்போட மகன் எல்லாரும் சேர்ந்துட்டு இல்லாட்டி வந்து எப்படி ஒரு சொசைட்டிலேருந்து அவர் அந்த உள்ளுக்கு போட்டதுலேருந்து உள்ளே தள்ளி வெளியே வர்ற வரைக்கும் சப்போர்ட் பண்ணது முழுக்க வந்து ஹையஸ்ட் லோயஸ்ட்ல இருந்து And highest people, highest media person எல்லாரும் வந்து இவரை வந்து இல்லை இவர் பிழை இல்லைன்னு சொல்லி ஒயிட் வாஷ் பண்ணாங்க.
ம். ம். ம்.
ம்.
ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம் பார்க்கணும்டா, யாரு வந்து இப்ப எங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கன்னு பார்த்தோம்னு சொன்னா, இவன் வந்து வந்ததப்பா ஒரு லேடிஸை வச்சு ஒரு அடல்ட்
You know இல்லை. ம் ம்
கொஞ்சம்.
வெப்கேம் வச்சு செஞ்சவன் வந்து எங்களுக்கு சொல்ல வேண்டி இருக்குது.
ம் Yeah,
ம்.
ஆம்பளை இப்ப யாரு சொல்ற மட்டும் பார்க்கணும்.
exactly. ம் ட்ரூ ட்ரூ.
இப்ப ஒரு அப்துல் கலாம் ஐயா வந்து எங்கள்கிட்ட சொன்னாரோ, இல்லாட்டி அவங்க வந்து ஆம்பளை நீங்க இருங்கடாண்டக்குள்ள எங்களுக்கு அட இந்த ஆள் பண், ஆனா யார சொல்றான்னு பாக்குறல்ல நாங்க.
ம் ம் யா யா யார் சொல்கிறாங்க? ம்
அவன் வந்து சொல்றான், யாரா நீ ஒரு லேடிஸை வச்சு பிசினஸ் பண்ணின ஒருவன் வந்து எங்களுக்கு சொல்ல முடியும். என்ன எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, உனக்கு கேமரா இருக்குது, நீ என்ன வேணாலும் கதைப்பான்னு கதைக்கக்குள்ள நாங்க
ம்
ம்.
அதை கேட்கிறோம். அட எங்களை ஆம்பளையா இருக்க சொல்றான், அட
ம்
ம்.
யாரா இவனாண்டு பாக்குறியா?
ம்.
அதுதான் இந்த இன்ஃப்ளூயன்சர்ல ஃபுல்லா.
எக்ஸாக்ட்லி. எவ்ரி இப்போ பழைய சொசைட்டி மாதிரி இல்லை, டிவியில் போட்டு காய்ச்சி அவங்கள எடுத்து எடிட் பண்ணி செய்கிற மாதிரி இல்லை.
ம் ம்
இப்போ இருக்க சொசைட்டி வந்து நீங்கள் எல்லாருமே வந்து தனித்தனியாக ஒரு மீடியா பர்சன், உங்களுக்குன்னு ஒரு மீடியா இருக்குது, உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களோட கருத்தை சொல்லலாம், எல்லாம் செய்யலாம்.
ம் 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 ம்
வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்னவாக விரும்புறீங்கன்னு சொல்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது.
ம் ம் Yeah.
ஏன்னா அதை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கரெக்டான வேக்கு போகலாம்.
ம் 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 ம்
இல்லை என்னோட மைண்ட் வந்து let's say quick fame money மேக்கிங்னு சொன்னால் அது வந்து எப்போ கூட அந்த குயிக்காக ராங்காக போக சான்ஸ் இருக்கு.
ம் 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 Yeah.
ஏன்னா
ம்
ம்.
இப்போ நிறைய பேர் இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, ஆண்ட்ரூ டேட்டை வச்சு சொல்கிற மாதிரி இல்லை, நிறைய பேர் வந்து நல்ல விஷயங்கள் சொல்லிக்கொண்டே இருக்காங்க.
ம் ம்
இப்போ லாஸ்ட் டைம் என்னோட கைக்கு நீ சொன்ன நீ வந்து டாக்டர்ஸ் இதெல்லாம் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க, உங்களோட ஹெல்த் நல்லா இருக்கும்னு சொல்லி அதெல்லாம் கேட்குற இல்லை.
ம்
நாங்கள் வந்து மெயினாக வந்து எது ஹைப்பாக எது எங்களை அட்ராக்ட் பண்ணுதோ, எது நெகட்டிவிட்டியோ அது எங்களை குயிக்காக அட்ராக்ட் பண்ணும், அதை நோக்கி தான் போய்கொண்டிருக்கோம்
ம் ம்
இது ஆன்லைனே ஒரு மொபிங் தானே ப்ரோ, ஒரு
நாங்கள்.
ம்
ம் ம்
மொப் தானே. இப்போ ஆண்ட்ரூ டேட் நல்லா மண்ட ஒரு சொல்றதெல்லாம் சரியான ஒரு மொப் ஒன்று கிளம்பும்.
ம்
அதே குரூப்பே வந்து ஆண்ட்ரூ டேட் சறுக்குற நேரம் எல்லாம் சேர்ந்து அடிப்பாங்க.
யா
ம் ம்
இப்போ இவர் எவ்வளோ அல்பா அல்பான்னு காய்ச்சி போட்டு அன்னைக்கு கிக் பாக்ஸிங்ல போட்டு சாத்து
ம் யா
ம் ம்
ஆள் கீழே கடைசி நாக் அவுட் வந்து அவன் காலை பிடிச்சிட்டு நிற்கிது.
ம்
ம்
அப்போ அதே ஒரு மீமா ட்ரெண்ட் பண்ணினாங்க, நீ பெரிய டாப் ஜி கோப்ரா எல்லாம் சொல்லி போட்டு அவன காலை பிடிச்சிட்டு நிற்கிறிய.
ம் ம்
it's because நீ யார நீ ஒரு அல்ஃபாவா இருந்தா you have to be alpha.
ம் ம்
ம்
நீ உன்னைய ப்ரொஜெக்ட் பண்ற இன்டர்நெட் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து என்ன பாக்குறேன்னா, நீ ரியாலிட்டியில அப்படி இருக்கியா?
ம் Yeah.
அப்படி இல்லைன்னா நீ ஒரு ஃபேக்கா தானே செல் பண்ற. When you sell the fake, அப்ப நீ எக்ஸ்போஸ் ஆகுற நேரம் அதுக்கான இதுக்கும் வரும்,
ம்.
கான்சிக்வன்சஸை நீ எடுத்து தான் நான்
எதிர் எடுத்து தான்.
என்னன்னா நாங்க சோஷியல் மீடியா ஒன்றுமே ரியல் இல்லைன்னு நாங்க எங்களுக்கு புரிகிறதுக்கே டைம் ஆகும்.
எடுத்தான். ம்
நோ சான்ஸ் எங்களை யாருக்குமே சோஷியல் மீடியா ரியலா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது ஒருத்தர் முடியாது.
ஆ
நீ ஒரு கப்புள்கிட்ட ஒரு வீடியோ ஃபாலோ பண்ணியேண்டா, என்னடா இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கடா, அவங்கள அடுத்த 2 மாதத்துல டிவோர்ஸ் பண்ணிட்டு போவாங்க.
ட்ரூ ட்ரூ. ம் யா யா நல்லா தானே இருந்தீங்க.
என்னடா டேய் சந்தோஷமா இருந்தாலும் யாரும் சொல்ல சந்தோஷம், ஒரு போட்டோ போட்டா சந்தோஷமா, ஒரு வீடியோ இருந்துட்டு அவங்க நாங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்க போயிட்டோம்னா சந்தோஷமா.
ம்
ஸோ இப்போ ஆண்ட்ரூ டேட்டோட ஃபினான்ஷியல் லாசஸ் வந்து பார்த்தோம்னா அவர் கிட்டத்தட்ட 25லேருந்து 35 million lost because of டிக்டாக்,
ம்
ம்
இதில் இன்ஸ்டாகிராம் எல்லாமே அவரோட வீடியோ பேன். முதல்ல வந்து இதை வச்சு இது வந்து அவருக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன் மாதிரி.
ம் ம் ம்
இந்த வீடியோஸ் இவர் போட்டது எல்லாமே
ம்.
ம்.
எல்லா இடமும் ட்ரெண்டிங் Andrew Tate அவரோட.
எங்க பார்த்தாலும் கொஞ்ச நாள் ஓ my God.
இப்போ இந்த ரெண்டு பிளாட்ஃபார்ம்ல அவரை வராது.
ம்
ம்
அதனால இவருக்கு சரியான லோஸ்.
ம்
இதனால அவரோட ஹசிலர்ஸ் யூனிவர்சிட்டி
ம்
ம் ம்
ஸ்பான்சர்ஸ் எல்லாமே drop.
ம்
Yeah.
So he lost so much.
ம்
ம்
இப்போ வந்து இந்த எக்ஸ்ல ஆக்டிவ் ஆகுற எக்ஸ் வந்து ரைட் விங் ஒரு பிளாட்ஃபார்ம் எலான் மஸ்கோட.
ம் ம் Yeah.
ம்
So he's trying to build his career.
ம் ம்
அப்படி பில்ட் பண்ணா கூட இப்போ இதுல ஒரு நாக் அவுட் அடி இப்போ அவரோட நடந்த கிட்ட இதுல.
ம் ம்
ம்
ஸோ இப்போ இது இவரோட டவுன்ஃபாலை விட்டு என்னோட இது என்னன்னா உங்க ரெண்டு பேரோட வியூ,
ம்
ம்
இந்த இன்ஃப்ளூயன்சஸ் நாங்கள் யாரை ஃபாலோ பண்ணுறோம்,
ம்
ம்
ஏன் ஃபாலோ பண்ணுறோம், அதை நாங்கள் எப்படி பிக் பண்ணுறது எங்களோட லைஃபுக்கு சரியான ஆட்கள் என்ன, உங்களோட வியூ என்ன, உங்களோட வியூ என்ன சொல்லுங்க.
ம் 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 ம்.
So we will end up this topic.
என்னை பொறுத்த மட்டும் இப்போ இன்ஃப்ளூயன்சர்ல ஒரு பிள்ளையும் இல்லை.
ம் ம்
ம்
எல்லாரும் இப்போ நாங்கள் கதைக்கிறது கூட நாங்கள் கூட சொல்லலாம், நாங்கள் இன்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்லிட்டு.
ம்
நாங்கள் ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் ஒரு இடத்துல போடக்குள்ள இன்ஃப்ளூயன்சிங் சம்படி, அதான் இன்ஃப்ளூயன்சஸ்.
ம்.
அதுல இருந்தா வந்து so நாங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பாருங்க.
Yeah. So,
ஆனா யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து நீங்க 30 நாள்ல நீங்க கோடீஸ்வரன் ஆகுவீங்க, 60 நாள்ல உங்களோட வர என்று சொன்னா கொஞ்சம் யோசிங்க.
ஆ. ம்
உங்களுக்கு டக்குண்டு ஃபேம் தர போறோம், டக்குண்டு வந்து உங்களுக்கு வந்து காசு தர போறோம்னு சொன்னா கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா எல்லாருக்குமே அதான் வேணும்.
ம்
ஏன்னா எல்லாரும் பாக்குறாங்க, நீங்க நல்ல கார் ஓடுறீங்க, நல்ல வீடு வச்சிருக்கிறீங்க, எப்படி வரலாம் அவன் சொல்லுவாங்க. எல்லாமே ஈஸி, எல்லாமே ஈஸி, நான் 30 நாள்ல வந்துடுறேன். உங்களுக்கு 30 நாள்ல இந்தாங்க கோர்ஸ் வாங்கினீங்கன்னா நீங்க மில்லியனர்.
ம்
ஏண்டா என்ன அவங்க பாக்குறாங்களாடா, ஒரு 5 வீடியோ பாக்குறாங்களாடா, சூப்பரா இருக்குது, நானும் வந்துடலாம்.
ம்
நீங்க அதை கொஞ்சம் பாருங்க, இது நடக்க போறது இல்லை.
ம்
ஆனா அதே நேரம் I support influencers வந்து சொல்லுவாங்க, நீங்க எப்படி காசு சேவ் பண்ணலாம், எப்படி நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சேர்த்து வரலாம், உங்களோட ஹெல்த்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்.
ம் ம்.
Long term
gym influence நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட ஒர்க் அவுட்டை பாருங்க. ஏன்னா அவங்க செஞ்சு கொண்டு சொல்லுவாங்க ஒவ்வொரு நாள்.
ஸோ
நல்ல விஷயங்களை நல்ல இன்ஃபுளுன்ஸில் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணாமனு சொல்லல, ஏன்னா சோஷியல் மீடியா is huge. நீங்க நல்லா நல்ல ஆட்கள் எடுத்து செலக்ட் பண்ணி நீங்க வாழ்ந்தீங்கன்னு சொன்னா சோஷியல் மீடியா எல்லாத்தையும் நாங்க பேடா பார்க்கல, நல்ல நல்ல இன்ஃபுளுன்ஸ் இருக்காங்க, நீங்க அவங்கள பாருங்க.
ம். ஸோ ம் ம்.
சும்மா எடுத்துட்டு 30 நாள்ல பணக்காரனான்னு சொன்னா நடக்க போறது இல்ல.
என்னோட கருத்து என்னன்னு சொன்னா, இதுல என்னோட கருத்து, நீங்க என்னவாக விரும்புறீங்க, உங்களுக்கு என்ன தேவை, you can do it through social media.
ம்
இப்போ உங்களோட டார்கெட் என்ன? இப்போ Andrew Tate மாதிரி குயிக் ஃபேம், குயிக் கேஷ் அதுன்னு சொன்னால் நீங்கள் அதை நோக்கி ஓடுங்க. ஆனால் அதுக்கு பின்னால் ஒரு கான்சிக்யூன்சஸ் ஒன்று வரும், அதையும் ஃபேஸ் பண்ண தயாராக இருங்க. So decision is yours, you take whatever you wanted to do.
ம்
இப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் முடிவெடுக்கிறீங்க.
ம்
அப்போ அதுக்கு பின்னால் ஒரு என்ன, every reaction there is an equal, every action there is an equal reaction சொல்லிட்டு.
ம் ம்
reaction, yes.
So அப்போ அப்படி சொல்கிற நேரம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் என்னவாக விரும்புறீங்க, எப்படி குயிக் ஃபேம் வேணுமா, இல்லை நாங்கள் உலகத்துக்கு என்ன சொல்ல விரும்புகிறோம், இல்லாட்டி நான் வந்து நியூட்ரலாக இருந்துட்டு போகிறோமா, அது வந்து உங்களோட கையில் தான் இருக்குது.
ம் ம்
நீங்கள் எப்போ நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ, நீங்கள் என்ன சூஸ் பண்ணுறீங்க, அதுக்கேற்றான ரியாக்ஷன் திரும்பி வரும். அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு உள்ளே போங்க, அதுக்கேற்ற மாதிரி ஆக்ட் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட லைஃப் அமையும். ஏன்னா இப்போ Andrew Tate மாதிரி வந்து குயிக் கேஷ் பார்க்கணும்னு சொன்னால் இது மாதிரி விஷயங்கள் பின்னாடி உங்களோட ஜெயிலில் போடுறதோ இல்லாட்டி என்ன சொல்கிறது பேடான இன்ஃப்ளூயன்ஸ்.
ம்
இப்போ நாங்கள் வந்து ஓகே இப்படி செய்யாத அப்படி செய்யான்னு சொல்கிறது, நாலு பேர் இந்த கழிக்கிறதோ வந்து வரும். So be ready to that. உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி நீங்கள் தான் டிசைட் பண்ணணும்.
உங்களோட லைஃப்ல அந்த சர்டன் பாயிண்ட்ல ஒரு விஷயம் உங்களை மோட்டிவேட் பண்ணதோ எடுங்க. பட் அவரே தான் ஐடியலைஸ் பண்ணக்கூடாது.
ம் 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 ம்
Exactly. Then you can twist it and turn. உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை மோல்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு சரியாக இருக்கும். Don't just go blindly அவர் என்ன சொல்கிறான்னு சொல்லி.
ம்
So that is my கருத்து.
ம்
ஓகே பாய்ஸ், ஸோ நாங்கள் இப்போ சோல் பி பார்த்தோம், டான் பிரெசிலியன், Andrew Tate மூணு பேரோட ரைசிங் அண்ட் டவுன்ஃபால் மூணையும்
Yeah.
ம் ம்.
பார்த்தோம். தென் சொசைட்டிக்கு எப்படி இன்ஃப்ளூயன்சர்ஸோட இன்ஃப்ளூயன்ஸையும் பார்த்தோம். So it was a good one.
Yeah. Thanks, guys.
Thank you.
Okay, thank you.
Yes.
Nice one.
My.